காது குத்திட்டாங்கப்பா, இங்க பாருப்பா.
நாங்கள் சொல்லிக் கொடுக்கின்ற மொழி மூன்று மொழி. ஒன்று தாய்மொழி, இன்னொன்று ஆங்கிலம், இன்னொன்று ஹிந்தி.
வணக்கம், நான் ரஞ்சனா நாச்சியார், பாஜகவோட மாநில செயலாளர், கலை மற்றும் கலாச்சார பிரிவு அண்ட் ராமநாதபுரம் பாராளுமன்றம் எலெக்ஷனில் வந்து ராமநாதபுரம் தொகுதி பொறுப்பாளராக இருந்திருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது, நான் வந்து பாஜகவில் கடந்த 8 ஆண்டுகளுக்கு மேலாக பயணிச்சுட்டு வரேன்றது. எனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகள் எல்லாவற்றையுமே நான் இது வரைக்கும் சிறப்பாக செஞ்சுருக்கேன். அது எல்லாருக்குமே தெரியும். அண்ட் இன்னைக்கு நான் வந்து இந்த விலகல் அறிவிச்சிருக்கேன் அப்படிங்கிறது என்னோட நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் சில காரணங்கள் நான் சொல்ல முடியும், சில காரணங்கள் சொல்ல முடியாது. அதில் ஒரு முக்கியமான காரணமாக இந்த மும்மொழி கொள்கை எதிர்ப்பு தான். 3 மொழிகள் கற்கணும் அப்படிங்கிறது வந்து ஹிந்தியா இல்லை, ஹிந்தி கிடையாது, நம்ம எந்த மொழி வேணாலும் கற்கலாம் அப்படின்னு தான் பாஜக இன்னைக்கு வரைக்கும் அறிவுறுத்துறாங்க. பட் பள்ளிக்கூடங்களில் பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது. இப்போ ஹிந்திக்கு டீச்சர் இருப்பாங்க, மராட்டி கற்றுக்கணும், மலையாளம் கற்றுக்கணும்னா எல்லா சப்ஜெக்ட்டும் கற்றுக்கணுன்றதுக்கு டீச்சர்ஸ் கிடையாது. ஸோ ஒரு கடையில் வந்து வாங்க வாங்க சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இங்கே இந்த 2 சாப்பாடு தான் இருக்குது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. உள்ளே போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறமா இருக்கிறத சாப்பிட்டுட்டு வருவோம்ல, அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து கல்வியில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நம்ம பசிக்கு சாப்பிட்ற மாதிரி கிடையாது இது. மொழிங்கிறது வந்து யார் வேணாலும் கற்றுக்கலாம், எந்த மொழியை வேணாலும் கற்றுக்கலாம். மொழிக்கு எதிர்ப்பு கிடையாது, ஹிந்திக்கு எதிர்ப்பும் கிடையாது. ஹிந்தியும் கற்றுக்கலாம், தெலுங்கு கற்றுக்கலாம், மலையாளம் கற்றுக்கலாம், இப்படி எந்த மொழி வேணாலும் கற்றுக்கலாம். எம் மொழி காப்போம், எம் மொழியையும் கற்போம் அப்படின்ற ஒரு கொள்கையை தான் நம்ம கொண்டு போகணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு மொழியை வந்து நம்ம கொண்டு வரணும். இன்னைக்கு வந்து ஆதிக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹிந்திக்காரங்க நம்ம நாட்டில் வேலை பார்க்குறவங்க அதிகமாயிட்டாங்க. அண்ட் அதில் பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. அதுக்காக அவங்களாம் வந்து நம்ம ஊரில் வேலை பார்க்கக்கூடாதுன்னு நினைக்க வேணாம். அவங்க இங்கே வரலாம், நம்ம அங்கே போகலாம். அவங்க தமிழ் கற்றுக்கலாம், நம்ம ஹிந்தி கற்றுக்கலாம், தப்பு கிடையாது. அதுக்கான தேவை இருக்கும்போது இந்த லாங்குவேஜை கற்றுக்கிட்டாதான் இந்த வேலை எனக்கு ஓடும் அப்படின்னா அந்த லாங்குவேஜை கற்றுக்கிட்டு அவனோட உரையாடுறது ஆரோக்கியமான விஷயம். அண்ட் நான் எதை தவறுதலாக பார்க்குறேன் அப்படின்னா, இந்த மொழி இந்த நாங்கள் சொல்கிற இந்த விஷயங்களை நீங்கள் ஏற்கலை அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கான ஃபண்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்றதெல்லாம் வந்து நான் ஒரு ஆணவமாகவும் அதிகாரம் வந்து ரொம்ப ஒரு தவறுதலாக பயன்படுத்துறதாகவும் நான் பார்க்குறேன். அதனால இதை வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு விவாதமாக இருந்திருக்கலாம். நாங்கள் இப்படி நினைக்கிறோம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் ஒரு நல்ல ஆரோக்கியமான விவாதமாக இருந்து அதை நடத்துறது தான் வந்து நம்ம நாட்டுக்கு நல்லது, நம்ம எதிர்கால சந்ததிகள், நம்ம குழந்தைகளோட எதிர்காலத்துக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். ஆரோக்கியமான விவாதத்துக்கே இடம் இல்லை. நான் சொல்றதை தான் நீங்கள் செய்யணும், நான் சொல்றதை நீங்கள் செய்யலைன்னா இதை கட் பண்ணிடுவேன், அதை கட் பண்ணிடுவேன்னு சொல்றது எனக்கு உடன்பாடு இல்லை.
உடன்பாடு இல்லைன்றீங்க. இப்போ அவங்க பிஜேபி சார்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து ஃபண்டு தரமாட்டோம்னு சொல்ல, இதை ஏற்றுக்கலன்னா கிடைக்க வேண்டியது கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க. ஒரு பாஜக ஆதரவாளர் வந்து நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது காரணமாக கரெக்டாக இருக்கு.
அது தப்புன்னு தான் சொல்கிறேன்.
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கொள்கையை ஏற்றுக்கலன்னா ஃபண்டு இல்லை, நான் ஃபண்டு தரமாட்டேன்னு சொல்ல, இந்த கொள்கையை ஏற்றுக்கலன்னா ஃபண்டு கிடையாதுங்க அப்படின்ற மீனில் பிஜேபி சப்போர்ட்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க. இப்போ வந்து நீங்கள் ஏற்றுக்கினா
ரெண்டும் ஒன்று தானே. இப்போ நான் என் குழந்தைய படிக்க அனுப்புகிறேன், ஒரு ஸ்கூலில் படிக்க அனுப்புகிறேன். என் குழந்தை நல்லா படிக்கல, நான் ஃபீஸ் கட்ட மாட்டேன்னு நான் சொல்ல முடியாதுல்ல.
ஃபீஸ் கட்டுறதுன்றது என் குழந்தை எப்படி படித்தாலும் அந்த காலேஜ் அந்த ஸ்கூல் நடத்துகிறவங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதை கட்டி தான் ஆகணும். எல்லா பள்ளிக்கூடங்களுக்கும் எப்படி கொடுக்குறோமோ அதே மாதிரி ஒரு ஃபண்டுங்கிறது எல்லா மக்களுக்கும் ஈக்குவலாக கொடுக்கணும். அதில் பாகுபாடு காட்டுறதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா பார்க்குறேன்.
8 ஆண்டுகளா பாஜக பயணம் பண்ணி அப்போது தமிழக அரசுக்கும் பாஜக மத்திய அரசுக்கும் மோதல் இருந்துதான் இருக்கு. திடீர்னு இந்த ஒரு காரணமா வெளியில வரதுக்கு என்ன வேற ஏதாச்சும் காரணம் இருக்கா?
இல்லை, அதான் சொல்லுங்க, நிறைய காரணங்கள் இருக்கு. நிறைய காரணங்கள்ல இது ஒரு காரணம். இன்னைக்கு இந்த காரணம் எல்லாருக்கும் கண்டிப்பா கொண்டு போய் சேரணுன்றதுக்காக இன்னைக்கு இந்த காரணத்தை சொல்லியிருக்கேன். தேவைப்பட்டா வேற காரணங்கள் இருக்கு, அதையும் சொல்லுவேன்
அடுத்தடுத்த பிரச்சனையில காரணம் மேலிடத்துல வேற ஏதாச்சும் அழுத்தம் காரணமா?
கண்டிப்பா. அழுத்தமெல்லாம் யாரும் யாருக்கும் கொடுக்க முடியாதுங்க. அழுத்தமெல்லாம் கொடுக்குற அளவுக்கு நம்ம சுதந்திர இந்தியா, ஜனநாயக நாடு அப்படிங்கும்போது நம்ம அழுத்தம் கொடுத்தாங்க எனக்கு அப்படின்லாம் நான் சொல்ல விரும்பல. அண்ட் இது என்னோட சுய முடிவு தான் இது, யாரோட அழுத்தமும் கிடையாது.
பாராளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் உங்களுக்கு சீட்டு கிடைக்கும்னு எதிர்பார்த்தோம், கடைசியில் அது கிடைக்கல. அதன் ஒரு காரணமாக கூட நீங்க வெளியில வந்து
சீட்டு வந்து இன்னைக்கு கிடைக்கும் நாளைக்கு கிடைக்காது, பொறுப்பு இன்னைக்கு கிடைக்கும் நாளைக்கு கிடைக்காது. அதை பொறுத்து அரசியல் பயணம் பண்றது வந்து ஆரோக்கியம் கிடையாது. எப்பவுமே நம்ம மக்கள் பணி செய்யணும். ஏன் நான் ராமநாதபுரம் தொகுதி ஃபோக்கஸ் பண்றேன்னு சொன்னா, நான்காம் தமிழ் சங்கத்தை துவக்கியவர் வந்து பாண்டித்துரை தேவர் என்ற சேதுபதி மன்னர் இல்லைங்களா? அந்த பரம்பரையில பிறந்து வளர்ந்த, சேதுபதி வம்சத்துல பிறந்து வளர்ந்த எனக்கு வந்து தமிழ் மேல, தமிழ் மொழி மேல ஒரு ஈர்ப்பு கண்டிப்பா இருக்கணும். அது வந்து எங்கள் ரத்தத்துல ஊறின ஒரு விஷயமா இருக்கணும். நம்மளே வந்து இதை விட்டு கொடுத்துட்டோம். மொழியும் விழியும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. நம்ம மொழி இழந்தோம், நம்ம விழியை இழந்துட்டு பயணிக்கிற மாதிரி தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம மொழியை காக்கிறதுக்காக எந்த எல்லைக்கும் நம்ம போகலாம் அப்படின்ற ஒரு முடிவை எடுத்து தான் இன்னைக்கு நான் இந்த அறிவிச்சிருக்கேன்.
மாநில நிர்வாகி நீங்கள் இது சம்மந்தமாக மத்திய அரசு அதான் டெல்லி வட்டாரத்தில் பேசி செட் ஆகலன்னு சொல்லி வெளியே வரீங்களா, இல்லை சம்மந்தமாக பேசுறீங்களா?
மேலும்
இந்த விவகாரத்தில்.
இல்லை, இது சம்பந்தமா பேசுறதுல அர்த்தம் இல்லையே. இது சம்பந்தமா நம்ம யாருக்கிட்ட போய் பேசலாம், யார் இதுக்கான நடவடிக்கை எடுப்பாங்க? நான் வந்து மாநில தலைவர் கிடையாது இல்லை, மாநில தலைவர் தான் அதை வந்து முன்னெடுக்கணும். ஸோ அவரே அந்த ஒரு ஸ்டன்ல ஸ்ட்ராங்காக நிற்கும் போது நம்ம வேற யார்கிட்ட எடுத்துட்டு போய் இதை நான் ஒரு தனி நபரா ஒரு பெண்ணா எல்லார்கிட்டையும் எடுத்துட்டு போய் புரிய வைக்கிறதுங்கிறது நடக்காத ஒரு விஷயம். நம்ம ஒரு இடத்துல ஒரு கொள்கை மாறுபட்டு ஒரு இடத்துல வந்து நம்ம பயணிக்கிறது கஷ்டம்னா நம்ம தான் விளைவிக்கணும் ஒழிய இருக்கவங்க எல்லாரையும் புரிய வச்சு அவங்களுக்கு எடுத்துரைக்கிறதுங்கிறது வந்து கஷ்டமான ஒரு விஷயம்.
உங்களோட அறிக்கையில.